சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் எப்போது உயரும், எகிரும் எதிர்பார்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும் எட்டாவது சம்பள கமிஷன் மூலம் கிடைக்கும் பலன்கள் தாமதமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கணக்கீட்டுக்கான எட்டாவது சம்பள கமிஷன் அதன் அறிக்கையை சமர்ப்பிப்பதில் காலதாமதம் ஏற்படுமா அல்லது நீட்டிப்பு கோருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஐந்தாவது சம்பள கமிஷன் காலத்தில் வழங்கப்பட்டது போல் அறிக்கை தாமதமானால் அரசு இடைக்கால நிவாரணம் வழங்குமா என்பதும் முக்கிய கேள்வியாக உள்ளது. அதன்படி சம்பள கமிஷன்களின் நடைமுறைப்படி ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படுவதற்கு பொதுவாக ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் ஆகும். உதாரணமாக ஏழாவது சம்பள கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அமைக்கப்பட்டு சுமார் இருபத்தி ஒன்பது மாதங்களுக்கு பிறகு செயல்படுத்தப்பட்டது. ஆறாவது கமிஷனுக்கு இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆனது. இந்த அடிப்படையில் பார்த்தால் எட்டாவது சம்பள கமிஷனும் சுமார் இரண்டு ஆண்டுகளில் செயல்படுத்தப்படலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டுள்ளதன் பின்னணியில் ஊழியர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. குறிப்பாக அவர்களின் அடிப்படை சம்பளத்தில் கணிசமான உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வீட்டு வாடகை படி அதாவது ஹெச்ஆர்ஏ, பயணப்படி அதாவது டிஏ மற்றும் பிற படிகளும் மாற்றங்கள் வரலாம். ஓய்வூதியதாரர்களுக்கும் அவர்களின் ஓய்வூதிய பலன்களில் திருத்தங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த கமிஷனின் பரிந்துரைகள் அரசு ஊழியர்களின் மன உறுதியை உயர்த்துவதோடு நாட்டின் பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சம்பள உயர்வு மக்களின் எதிர்பார்ப்பை வாங்கும் திறனை அதிகரிக்கும் என்பதால் இது நுகர்வோர் செலவினங்களை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் அரசுக்கு இது ஒரு பெரிய நிதி சுமையாகவும் அமையும். எனவே கமிஷனின் பரிந்துரைகளை அரசு எவ்வாறு சமநிலைப்படுத்தும் என்பது முக்கியமானது. சம்பள கமிஷன் அறிக்கையை செயல்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள் மற்றும் காலதாமதங்கள் ஊழியர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். எனவே அரசு இந்த செயல்முறையை விரைவுபடுத்தவும் ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இடைக்கால நிவாரணம் வழங்குவது ஊழியர்களின் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். மொத்தத்தில் எட்டாவது சம்பள கமிஷன் என்பது அரசு ஊழியர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். இதன் அறிக்கை மற்றும் அதன் செயல்படுத்தல் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.